தவநாள் 8. துன்பத்தில் துடித்தல். எனக்கு தெரிந்து ஒருவருக்கு புற்றுநோய். அது முதலிலேயே அவர்களுக்கு தெரிந்து அறுவை சிகிச்சையும் செய்து விட்டார்கள். இப்பொழுது அவர்களுக்கு அறியாமலேயே மீண்டும் அந்த புற்றுநோய் உடல் முழுவதும் பரவி போய்விட்டது. அவர்கள் துடித்த துடிப்பு இருக்கின்றதே, உடல் வேதனை இருக்கின்றதே, யாராலும் சொல்லி மாள முடியாது. அந்த அளவிற்கு வேதனைப்பட்டார்கள். அதே போல மற்றொருவரை சந்திக்க நேர்ந்தது. அவர்கள் மனவேதனையில் துடித்து அழுது நொந்து போயிருந்தார்கள். இப்படி மனிதனுக்கு உடலிலும் சரி மனதிலும் சரி மீளாத துன்பம் அவர்களை துடித்து வாட்டி எடுப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொருவருக்குமே அந்த அனுபவம் இருக்கும் என்பது உறுதி. அதே போலதான் எஸ்தர் அரசிக்கும் ஒரு மன துயர் ஏற்பட்டு துன்பத்தில் துடித்து கொண்டு யாரிடம் சென்றார் தெரியுமா? தன் துன்பத்தை பற்றி பேசுவதற்கு கடவுளிடம் சென்றார். கடவுளிடம் சென்று அழுது புலம்பி அவரிடம் உதவியை கோருகின்றார். நாமெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இன்றைய நாளில் என்ன தெரியுமா? இந்த தவக்காலம் தொடங்கி இன்றோடு 8வது நாள் வந்துவிட்டது. இந்த நாளில் எத்தனையோ சோதனைகளில் இந்த ஒரு வாரத்தில் நாம் கடந்து வந்திருக்கக்கூடும். அந்த சோதனைகளிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கு சில நேரங்களில் இயலாத காரியமாக இருந்திருக்கும். அது நம்மை வாட்டி வதைத்திருக்கும். அதுவே நம்மளுக்கு உடல் துன்பத்தையும் மன துன்பத்தையும் அதிக அளவில் தந்திருக்கும். அந்த நேரத்திலெல்லாம் நாம் யாரை நாட வேண்டும் தெரியுமா? கடவுளைத்தான் நாட வேண்டும் என்றுதான் எஸ்தர் அரசி என்று சொல்லியிருக்கின்றார். ஆண்டவராகிய கடவுளை பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை. அவருக்கு மனவேதனை எந்த அளவிற்கு கெத்செமனி தோட்டத்தில் வெளிப்பட்டது என்று கேட்டால், வியர்வை துளிகளெல்லாம் இரத்த துளிகளைப் போல விழுந்த அளவுக்கு வேதனை வெளிப்பட்டது. ஆனால் அவர் யாரது உதவியை கேட்டார்? கடவுளாகிய தகப்பனின் உதவியை கேட்டார். நமக்கு இது ஒரு பாடமாக அமைந்து இந்த சோதனைகளை எல்லாம் வெல்வதற்கு, அந்த சோதனைகள் நம்மளுக்கு மீளா துயரத்தை தருகின்றன, அதை வெல்வதற்கு ஆண்டவரது உதவியை நாட வேண்டும் என்பதை 8ஆம் நாளில் தெரிந்து கொள்வோம்.